நண்பர்களே, டோபமைன் பற்றி தெரியுமா? இதோ உங்களுக்கு சுவாரஸ்யமான தகவல். டோபமைன் என்ன? இது உங்கள் மூளையின் மகிழ்ச்சி ஹார்மோன். புதிய அனுபவங்கள், உணவு அல்லது வெற்றி இதை அதிகரிக்கும். இது உங்களை உற்சாகமாகவும் கவனமாகவும் வைக்கிறது. இதன் பங்கு: டோபமைன் நினைவாற்றல், உறவுகள் மற்றும் பழக்கங்களை உருவாக்க உதவுகிறது. ஆனால் அதிக திரை பயன்பாடு அல்லது மது இதை குறைக்கலாம், பதற்றத்தை உருவாக்கலாம். எப்படி அதிகரிக்கலாம்? முதல் வழி, தினமும் பத்து நிமிஷம் நடைப்பயிற்சி செய்யுங்க. இது டோபமைனை உயர்த்தும். இரண்டாவது, பழங்கள், பப்பாளி, வாழைப்பழம் சாப்பிடுங்க. இது இயற்கையாக உற்சாகத்தை தரும். மூன்றாவது, புதிய காரியம் செய்யுங்க. புத்தகம் படிக்க, பாடல் கேட்க. இது டோபமைனை தூண்டும். கூடுதல் டிப், ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தூங்குங்க. ஏனெனில் தூக்கம் இதை சமநிலையில் வைக்கும். இந்த டிப்ஸை பின்பற்றி மகிழ்ச்சியை உயர்த்துங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல உங்க ஐடியா சொல்லுங்க. நன்றி.